அனைவருக்கும் வணக்கம். என்ன அருமையான காற்று சத்தம் கேட்குதா? பாருங்க, எவ்வளோ அருமையான காற்று அடிக்குது பாருங்க. இந்த காற்றுக்கும் நம்ம உயிர் சக்திக்கும் நேராக சம்பந்தம் இருக்குது. உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய காற்று தான் நீங்கள் உயிர் வாழ்கிறதுக்கான ஆதாரமே. அந்த காற்று உங்கள் உடம்புல இப்போ எப்படி இயங்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? பெரும்பாலான நேரத்தில் உங்களுடைய காற்று மூக்கின் வழியாக உள்ளே போய் உங்கள் நுரையீரலில் நிரம்புறதே இல்லை. முப்பது சதவீதம் தான் நீங்கள் சுவாசிக்கிறீங்க. உங்கள் மூச்சை ஆழமாக்குனீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா நோயையும் நீங்கள் குணப்படுத்திக்க முடியும். அதுக்கு ஒரு சின்ன பயிற்சி சொல்லித்தரேன். உங்கள் கையில் சின்முத்ரா பிடிச்சிக்குங்க. பிடிச்சிக்கிட்டு நல்லா மூச்சை உள்ளிழுங்க. இழுத்து உள்ள நாலு எண்ணிக்கை நிறுத்துங்க. ஒன் டூ த்ரீ ஃபோர் நிறுத்தி மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சை வெளியே விட்டுட்டு உள்ளுக்குள்ளே வெறுமனே இருங்க, எடுக்காமல் எம்டியாக இருங்க. One two three four. இந்த சின்ன சுவாச பயிற்சியை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பண்ணி உங்களுடைய நுரையீரலில் அதிகமாக பிராணவாயுவை நிரப்புகிற ஒரு பயிற்சியை நீங்கள் பண்ணீங்கன்னா பெரும்பாலான நோய்களிலிருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. என்ன பண்ணலாமா?